தர்மஸ்தலா ஒரு புனித பூமி என்று உலகம் நம்புகிறது. ஆனால் அதன் புனிதமான சுவர்களுக்கு அடியில் ஒரு இருண்ட ரகசியம் புதைந்துள்ளது. அது அதிகாரம், மௌனம் மற்றும் அநீதியின் கதை. கால் நூற்றாண்டுக்கும் மேலாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மறைக்கப்பட்டு அதிகாரத்தில் இருப்பவர்களால் மூடிமறைக்கப்பட்டுள்ளன. இந்த உண்மை உங்களை உலுக்கும். தர்மஸ்தலா அதன் ஆன்மீகப் பெருமைக்காக அறியப்பட்ட ஒரு புண்ணியத்தலம். லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து மன அமைதி தேடுகிறார்கள். ஆனால் இந்த அமைதிக்கு அடியில் பல ஆண்டுகளாக நீடிக்கும் ஒரு கொடூரமான உண்மை மறைக்கப்பட்டுள்ளது. இது வெறும் ஒரு குற்றத்தின் கதை அல்ல. இது ஒரு அமைப்பின், ஒரு சாம்ராஜ்யத்தின் அநீதியை மூடிமறைக்கும் சதித்திட்டத்தின் கதை. புனிதமான கோவில் மணிகள் ஒலிக்கும் அதே வேளையில் நீதிமன்றத்தின் கதவுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடைக்கப்படுகின்றன. இது எப்படி சாத்தியம்? யார் இந்த மௌனத்திற்கு பின்னால் இருக்கிறார்கள்? இந்த கேள்விகள் நம் மனதை அரிக்கும். இந்த கதை சௌஜன்யா என்ற 17 வயது பெண்ணுடன் தொடங்குகிறது. தர்மஸ்தலாவிலிருந்து அவள் காணாமல் போனாள். அவளுக்கு நேர்ந்தது நீதி அல்ல, மாறாக கவனமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு மூடிமறைப்பு. இந்த மூடிமறைப்பு அதிகாரத்தின் உச்சியில் இருப்பவர்களால் அரங்கேற்றப்பட்டது. தர்மஸ்தலா அறக்கட்டளையின் பாதுகாவலர்களான ஹெக்டே குடும்பம் அப்பகுதியில் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், கோவில்கள் என அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அவர்களின் அதிகாரம் கேள்விக்குள்ளாக்க முடியாதது. இந்த அதிகாரத்தின் நிழலில் சௌஜன்யாவின் மரணம் ஒரு மர்மமாகவே நீடித்தது. காவல்துறை இந்த வழக்கை விரைவாக முடித்தது. எந்த தெளிவான நோக்கமும் தொடர்பும் இல்லாத சந்தோஷ் ராவ் என்ற ஒருவரை பலிகடாவாக்கியது. தடயவியல் ஆதாரங்கள் இல்லை, காலவரிசை இல்லை. இது ஒரு அவசரமான, சந்தேகத்திற்குரிய முடிவு. நீதி மறுக்கப்பட்டது, உண்மை புதைக்கப்பட்டது. சௌஜன்யாவின் குடும்பம் நீதிக்காக கதறியது. ஆனால் அவர்களின் குரல் மௌனமாக்கப்பட்டது. பேசத் துணிந்த குடும்பங்கள் அச்சுறுத்தப்பட்டன அல்லது லஞ்சம் கொடுத்து வாயடைக்கப்பட்டன. தர்மஸ்தலாவின் அரசியல் சாதி மற்றும் அதிகாரத்துடன் பின்னி பிணைந்துள்ளது. லிங்காயத் தலைவர்கள் பாஜகவின் எடியூரப்பா மற்றும் காங்கிரசின் கவுடா உட்பட ஹெக்டே குடும்பத்துடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்தனர். இந்த அரசியல்வாதிகளின் மௌனம் குற்றங்கள் சவால் செய்யப்படாமல் தொடர வழிவகுத்தது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் குற்றவாளிகளை பாதுகாக்கும்போது தைரியம் ஒரு குற்றமாகிறது. இந்த அரசியல் பாதுகாப்பு நீதி அமைப்பின் மீதான நம்பிக்கையை அசைத்தது. ஒரு சாதாரண துப்புரவுத் தொழிலாளி அனைத்தையும் இழக்கும் அபாயத்தில் உண்மையை வெளிப்படுத்தத் துணிந்தார். அவர் குரலற்றவர்களின் குரலாக மாறினார். அவர் ஒரு சிறிய தீப்பொறி. ஆனால் அந்த தீப்பொறி ஒரு பெரிய நெருப்பை மூட்டக்கூடும். இந்த துணிச்சல் அதிகாரத்தின் கோட்டையை அசைக்கத் தொடங்கியது.
ஊடகம் அது ஒரு கண்காணிப்பு கருவியாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கு அது ஒரு மூக்கு கயிறாக மாறியது. ஆசிரியர்கள் எச்சரிக்கப்பட்டனர், பத்திரிகையாளர்கள் மௌனமாக்கப்பட்டனர். சௌஜன்யா வழக்கு பற்றிய செய்திகள் புதைக்கப்பட்டன. உண்மை உங்கள் திரையை அடைவதற்கு முன்பே வடிகட்டப்பட்டது. செயல்பாட்டாளர்கள் மற்றும் போராட்டக்காரர்கள் இந்து விரோதிகள் அல்லது நக்சலைட்டுகள் என்று முத்திரை குத்தப்பட்டனர். சமூக ஊடகங்கள் மட்டுமே உண்மையை உயிர்ப்புடன் வைத்திருந்த ஒரே தளமாக இருந்தது. ஊடகத்தின் இந்த மௌனம் அதிகாரத்தின் கைகளில் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாறியது. மக்கள் உண்மையை அறியாமல் தவறான தகவல்களால் மூழ்கடிக்கப்பட்டனர். இது ஜனநாயகத்தின் மீதான ஒரு தாக்குதல். மௌனம் ஆழமாகிறது, ஆனால் நீதிக்கான போராட்டம் வலுப்பெறுகிறது. இந்த இருண்ட அத்தியாயத்தின் முதல் பகுதி இது. அடுத்த பகுதியில் நீதிமன்றங்கள், சிபிஐ மற்றும் தர்மஸ்தலாவிற்கு பின்னால் உள்ள சக்திகள் குற்றவாளிகளை எவ்வாறு பாதுகாத்தன என்பதை அம்பலப்படுத்துவோம். மக்கள் எவ்வாறு எழுச்சி பெறுகிறார்கள் என்பதையும் காண்போம். இந்த கதை ஒரு தனிப்பட்ட பெண்ணின் துயரம் மட்டுமல்ல, இது ஒரு சமூகத்தின், ஒரு நாட்டின் நீதிக்கான போராட்டத்தின் பிரதிபலிப்பு. இந்த உண்மைகளை நீங்கள் அறிய வேண்டும். இந்த அநீதிக்கு எதிராக உங்கள் குரலை எழுப்ப வேண்டும். இந்த கதைக்கு உங்கள் ஆதரவு தேவை. இந்த வீடியோவை முடிந்தவரை பலருடன் பகிருங்கள். கருத்துப் பிரிவில் உங்கள் எண்ணங்களை பதிவு செய்யுங்கள். நீதிக்கான இந்த போராட்டத்தில் எங்களுடன் இணையுங்கள். உங்கள் ஒவ்வொரு பகிர்வும் ஒவ்வொரு கருத்தும் இந்த மௌனத்தை உடைக்கும் ஒரு ஆயுதம். இணைந்து செயல்படுவோம், நீதியை நிலைநாட்டுவோம்.